Hi friends, வாங்க இன்றைக்கி EB family கிச்சனுக்குள்ளே போகலாம். நான் வந்து TIRUVADHIRAIKALI செய்கிறதுக்காக இது பாருங்கள், இட்லிக்கு ஊற வைக்கிற ARUSI, புழுங்கல் ARUSI, இந்த ARUSI எடுத்திருக்கேன். இதை நல்லா இப்போ ஒரு 2-3 மணி நேரம் ஊற வச்சாச்சு. தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துகிட்டு நல்லா நைஸாக ஆட்டிக்கலாம். நம்ம இப்போ வடித்து வச்ச அரிசியை நான் வந்து இதில் 1/4 கிலோ அளவுக்கு போட்டிருக்கேன். இதில் போட்டு இதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கெட்டியாகவும் நைஸாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ARUSI போட்டேன். இதில் இப்போ நான் 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். இது மாவு பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அடுத்தது இப்போ நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் இந்த டம்ளரில் ARUSI எடுத்தேன். அதுலேயே VELLAM ஒரு டம்ளர் போட்டுட்டு VELLAM சேர்த்தி போட்டு இப்போ நான் இதே டம்ளரில் 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி, நம்ம ஏற்கனவே அரை டம்ளர் அளவுக்கு அதில் ஊற்றி தான் அந்த மாவு அரைச்சிருக்கோம். நான் 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வெள்ளைப்பாகு நல்லா கொதிச்சிருச்சு. வடிகட்டிட்டேன். நல்லா வடிகட்டினதுக்கப்புறம் நம்ம இப்போ ஆட்டி வச்சுருக்கிறத இப்போ அடுப்பு ஆன் பண்ணல இன்னும். இந்த மாவு இதில் கலந்து விட்டு இந்த மாவு இதில் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அப்புறம் அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அப்போ கட்டி உழுகாமல் இருக்கும். பாருங்கள், நம்ம ஆட்டின மாவை எல்லாம் ARUSI மாவை எல்லாத்தையும் இதில் ஊற்றி நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒன்று கலந்து சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். நான் அதை நல்லா வலிச்சு ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். வந்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை ஆன் பண்ணி விட்டுட்டேன். ஆன் பண்ணிவிட்டு நான் இப்போ விஸ்கு வச்சுக்கிட்டேன், ஈஸியாக இருக்கட்டுங்கிறதுக்காக. நம்ம கைவிடாமல் கலரிக்கிட்டே இருந்தோம்னா மாவு வந்து அப்படியே கெட்டி ஆகும்போது நமக்கு கலக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், கட்டி உழுகாமையும் இருக்கும். நம்ம அப்புறம் குக்கர் முடியை போட்டு சிம்மில் வச்சுக்கலாம். அந்த கட்டி உழுகாமல் கரைக்கிறதுக்கு வரைக்கும் நம்ம கையில் கலக்கிக்கிட்டே இருக்கணும். நான் இப்போ தேங்காய் பூ ஒரு அரை கப் அளவுக்கு போட்டுக்கிறேன். நான் தேங்காய் பூ முதலே போட்டு வீடியோ எடுக்க மறந்துட்டேன். தேங்காய் பூ போட்டுட்டேன். இந்த மாதிரி நல்லா சிம்மில் வச்சு கலக்கிக்கிட்டே இருங்க. மாவு வேகட்டும் நல்லா. 1.5 டம்ளர் VELLAM, 3 டம்ளர் தண்ணி. நம்ம அரை டம்ளர் அரிசியில் ஊற்றி அரைச்சிக்கிட்டோம். 2.5 டம்ளருக்கு மேலே இதில் ஊற்றி வெள்ளைப்பாகு காய்ச்சி வடிகட்டிட்டு தேங்காய் பூவும் போட்டு KALI எடுத்து போட்டாச்சு. இப்போ நல்லா ஈவனாக இனிமே கட்டி விழுகாது. இந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா இப்போ வந்து ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம அப்புறமா சிம்மில் வச்சு மூடி போட்டுடலாம். ஒரு நிமிஷம் இருக்கட்டும், பார்க்கலாம். சிம்மில் நான் ஃபுல்லாக சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு 2 நிமிஷம் கழித்து மறுபடியும் கலரி விட்டேன். அடியிலெல்லாம் பிடிக்கல. இப்போ நான் வந்து மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வந்து 1/4 மணி நேரம் வரைக்கும் அப்படியே சிம்மிலேயே வேக வைக்க போகிறேன். நான் ஹையில் வச்சிடாதீங்க. சிம்மில் எவ்வளோ கம்மியாக இருக்கணுமோ அவ்வளோ கம்மியாக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் 7 நிமிஷம் கழிச்சுன்னா மறுபடியும் திறந்து ஒரு கலர் கலரி விட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கலாம். நான் மூடி போட்டு வெயிட் போட்டேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு தடவை குக்கர் மூடியை திறந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன். இப்போ மறுபடியும் 5 நிமிஷம் வச்சு மறுபடியும் குக்கர் மூடியை திறந்து நல்லா கலந்து விட்டுட்டேன். ஏன்னா அடி பிடிச்சிருச்சான்னு நமக்கு தெரியாது, அதனால் நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். எந்த அடி பிடிக்கல. நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். இப்போ நெய் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதுக்கு நெய் ஊற்றுறேன். இப்போ நெய்யை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நெய் அது உறிஞ்சிரும். நம்ம ஏற்கனவே தேங்காய் பூ போட்டோம். அப்படி முதல்லையே போடாதவங்க இந்த டைம் நெய்யில் வணக்கிட்டு போட்டுக்கோங்க. நான் பாகுலேயே போட்டதுனால தான் முதல்லையே போட்டுட்டேன். இது நான் கனமாக இருக்கட்டுங்கிறதுக்காக குக்கரில் வச்சு இப்படியே கனமான பாத்திரமாக இருக்கணும்னு. நீங்கள் குண்டாவில் வச்சும் பண்ணலாம். இப்போ மூடி வச்சு சிம்மிலேயே வைக்கணும். நான் குக்கரில் ஏற்கனவே 2 களியும் குக்கரில் செய்யாதனால இப்போ குக்கரில் செஞ்சுருக்கேன். இது அப்படியே வேகட்டும். இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். அப்படியே நல்லா தண்ணியில் அப்படி நனைச்சிக்கிட்டு தொட்டோம்னா கையில் ஒட்டாமல் இருந்ததுனாவே KALI வெந்துருச்சுன்னு அர்த்தம். நான் நல்லா நனைச்சிட்டேன். இப்போ ஒட்டலை. இந்த மாதிரி ஒரு சின்ன உருண்டை எடுத்து இப்படி உருட்டுறப்பவும் கையில் ஒட்டாமல் இருக்கணும். எனது லைட்டாக பாருங்க இன்னும் ஒட்டுது. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்திக்கலாம். இந்த KALI நெய் சேர்த்து சேர்த்து தான் நல்லாயிருக்கும். களியும் இப்போ தான் ஷைனிங் ஆகும். கொஞ்சம் வெந்தது, கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது. இந்த பதம் வர வர KALI வெந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நான் ஏலக்காய் பொடியும் இப்போ போட்டுறேன். பொடி கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. நான் சுகர் போட்டு அடித்து வச்சுருக்கேன் ஏலக்காய் பொடியை. ஒரு மறுபடியும் நான் 5 நிமிஷம் வச்சுருந்தேன். KALI நல்லா வெந்து வாசமும் வருது, ஷைனிங்கும் ஆயிடுச்சு. இப்போ முந்திரி வறுத்து வச்சுருக்கேன் நான். முந்திரி போட்டுக்கலாம். இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு மிக்ஸ் பண்ணிட்டா THIRUVADHIRAIKALI VELLAM போட்டது புழுங்கரிசியில் பண்ணது ரெடி ஆயிடுச்சு.
ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் 5 நிமிஷமாக ஒரு 20 நிமிஷம் வச்சோம்னா KALI வெந்து ரெடி ஆயிரும். நம்ம ஜாஸ்தி குவான்டிட்டி பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நேரம் சேர்த்தி வைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இப்போ இது கம்மி குவான்டிட்டி தான், 1/4 கிலோ தான் போட்டிருக்கேங்கிறதுனால நமக்கு இந்த டைம்லேயே வெந்து வந்துடும். KALI ரெடி. நீங்கள் இப்போ தான் அந்த சேனலை ஃபஸ்ட் தடவை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.